கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி உலக நாடுகள் பலவற்றுக்கு புதிய தீர்வு வரிகளை அமெரிக்க ஜனாதிபதி விதித்திருந்தார். இந்த நடவடிக்கை உலக பொருளாதாரத்திற்கு பெரும் தாக்கத்தை செலுத்தியிருந்தது. இந்த பரஸ்பர தீர்வை வரி ட்ரம்ப் நிர்வாகத்தால் 90 நாட்களுக்கு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. குறித்த நாட்களில் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகள் வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்காக அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்துடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தன. இந்த நிலையில் சர்வதேச வர்த்தகம் தொடர்பாக அமெரிக்க நீதிமன்றம் நேற்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் தீர்வை வரிகள் நிரந்தர தடைகளுக்குட்பட்டதாக இருக்கும் என குறித்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது. தீர்வை வரி விதிப்பு தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி தனது அதிகார வரம்பை மீறியுள்ளதாக அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் தீர்மானித்துள்ளது. இந்த மனுவை பரிசீலித்த வாஷிங்டனில் உள்ள கூட்டாட்சி மேன்முறையீட்டு நீதிமன்றம் சர்வதேச வர்த்தகம் குறித்த அமெரிக்க நீதிமன்றத்தின் தீர்மானத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தியது. அத்துடன் மனுதாரர் தரப்பினரை எதிர்வரும் ஜூன் மாதம் 5ஆம் தேதியும் டிரம்பின் நிர்வாகத்தினரை ஜூன் மாதம் 9ஆம் தேதியும் விடயங்களை முன்வைக்குமாறு அமெரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த தீர்வு வரிகள் அமுலில் இருப்பதாக வெள்ளை மாளிகை வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவாரோ கூறியுள்ளார்.
Were two very separate rulings where the law
தீர்வை வரி விதிக்கப்பட்டதை போன்றே அமுலில் இருப்பதாக நீதிமன்றம் எமக்கு அறிவித்தது. அவர்கள் அனைத்தையும் எம்மிடம் கூறாவிட்டாலும் இதனை வேறு வழியில் கையாளுமாறு அவர்கள் கோரியுள்ளனர். எனவே நீதிமன்றத்தில் நாம் தோல்வியுற்ற போதிலும் அதனை வேறு வழியில் நாம் மேற்கொள்வோம் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
very, very broad authority
ஜனாதிபதி டிரம்பின் தீர்வை வரி ஒழுங்கு பத்திரத்திற்கு சீரான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்பதை அமெரிக்க மக்களுக்கு என்னால் கூற முடியும்.
in the face of fentanyl, there's an obvious one there towards the impact of the Powers Act.
இதனால் உங்களின் தொழில்களையும் தொழிற்சாலைகளையும் பாதுகாக்க முடியும்.
It's an act which is of economic emergencies. It was the case of the fentanyl, there's an obvious one there. It's killing Americans.
இதேவேளை Harvard பல்கலைக்கழகம் வெளிநாட்டு மாணவர்களை உள்வாங்குவதற்கு ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்த தடைக்கு அமெரிக்க மாவட்ட நீதிபதி அலிசன் பிரரோஸ் தொடர்ந்தும் இடைக்கால தடை விதித்துள்ளார்.
Many of
இன்னும் 30 நாட்களுக்கு இந்த இடைக்கால தடை அமுலில் இருக்கும். ட்ரம்ப் நிர்வாகத்தினரால் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் மீது அண்மையில் பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன. பல்கலைக்கழகத்திற்குள் யூத எதிர்ப்பு, வன்முறையை தூண்டுவது, சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் தொடர்புகளை பேணுவது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் இதில் அடங்குகின்றன. எனினும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் இந்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்திருந்தது. குறித்த நிராகரிப்பிற்கான காரணங்களை தெரிவிப்பதற்காக மேலும் 30 நாட்கள் கால அவகாசத்தை ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு அமெரிக்க மாவட்ட நீதிபதி வழங்கியுள்ளார்.